வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. ஒரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் பல இடங்களில் பல குறைகளை சொல்லுவாங்க. எங்கள் அம்மா அப்பா சரியாக வளர்க்கல, எனக்கு நல்ல ஸ்கூல் கிடைக்கல, எனக்கு நல்ல காலேஜில் சேர்க்கலை, எனக்கு நல்ல வேலை அமையலை, என்னோடய மேலதிகாரி சரியில்லை, எனக்கு வாய்ச்ச பொண்டாட்டி சரியில்லை, எனக்கு பிறந்த பிள்ளைங்க சரியில்லை, சரியில்லை சரியில்லை, எல்லாமே சரியில்லை. அது எல்லாத்துக்கும் பிறர் தான் காரணம். அம்மா அப்பா காரணம், மேலதிகாரி காரணம், பொண்டாட்டி புருஷன் காரணம், ஜாதகம் காரணம். சரி, இதுக்குள்ளார நம்ம என்ன பண்ணிகிட்ருக்குறோம் யோசிச்சு பார்த்தோமா? கிடையவே கிடையாது. எல்லா நேரங்கள்லையும் எல்லா இடங்கள்லையும் யாரையாவது ஒருத்தரை தான் காரணம் சொல்லுவோம். நீங்கள் நல்லா பாருங்கள், நம்ம நடந்துக்கிட்டே இருப்போம், ரோட்டில் இருக்கிற ஒரு கல்லில் கால் தடுக்கியிருக்கோம். அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? கல் தடுக்கிருச்சு. கல் தானாவாக வந்து நம்ம காலில் வந்து தடுக்குச்சு? நம்ம நடந்து போனோம், நம்மளோட கவனக்குறைவு, கால் தடுக்கிருச்சு. ஆனால் நம்ம தான் கால் இடறிடுச்சின்னு யோசிக்க மாட்டோம் பார்த்தீங்களா? இது நம்ம சின்ன வயசுலேருந்தே இருக்கிற ஒரு கொடூரமான பழக்கம். மற்றவங்களையும் மற்ற விஷயங்களையும் காரணம் காட்டுறது. எப்போ நம்ம வந்துட்டு பிறரை வந்துட்டோம் பிற சூழலையும் காரணம் காட்டுறோமோ ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. என்னைக்கு நம்ம பொறுப்பெடுக்கிறோமோ, இதுக்குள்ளார என்னோட பங்கு என்னன்னு நம்ம யோசிக்க தொடங்கினால் மட்டும்தான் மாற்றம் நடக்கும். ஏற்கனவே ரெண்டு விஷயம், நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்கேன், ஆனால் ஞாபகப்படுத்த வேண்டிய ரெண்டு விஷயம். ஒன்று, இந்த பிரபஞ்சம் ஒரு கண்ணாடி. நம்முள் இருக்கும் எண்ணம், உணர்வு, சொல், செயல் பிரதிபலிச்சுட்டே இருக்கும். மொதல் விஷயம். ரெண்டாவது, நம்ம ஒரு காந்தம். உள்ளுக்கு சோர்வு இருந்தால் சோர்வை இழுக்கும், மகிழ்ச்சி இருந்தால் மகிழ்ச்சியை ஈர்க்கும். இது ரெண்டுமே நம்ம வச்சிடாமல் பகை வச்சிருந்தோம்னா பகையை ஈர்க்கும். இது நம்ம புரிஞ்சுக்கிட்டு இப்போது நமக்குள்ளார இருக்கக்கூடிய பகை உணர்வு, கோபம், வெறி, வெறுப்பு, இதுதான் வெளியில் போய் அதை திருப்பி இழுத்துட்டு வருது. சொன்னால் வேடிக்கை கடை இருக்கும் சிலருக்கு, ஆனால் இது உண்மை. நான் நிறைய அனுபவித்து இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளுக்குள்ளார இந்த நமச்சிவாய நாமத்தை சொல்ல சொல்ல உள்ளுக்குள்ளார மாறுறத நான் கவனிக்கிறேன். அந்த மாற்றம் என்னை சுற்றி இருக்கிற சூழலையும் மாற்றிக்கிட்டே வருது. அப்போது நம்ம செய்ய வேண்டிய மொதல் விஷயம், என்னோட பொறுப்பு என்ன? என்னோட உள் உலகத்தை நான் சரி பண்ணணும். நான் உள்ளுக்கு என்னத்தை சுமந்துக்கிட்டு இருக்கேன், அதுதானே பிரதிபலிக்குது, அதுதானே என்னோட சூழலை ஈர்த்துக்கிட்டு வருது. இதை உணர்ந்தால் ஒழிய மாற்றங்கள் நிகழாது. மாற்றங்கள் நிகழணும், வாழ்க்கை மேன்மை அடையணும். இதுக்கு நம்ம செய்ய வேண்டியது ஒன்று, பொறுப்பெடுக்கணும். பொறுப்பெடுக்க தொடங்குங்க. நம்மோடு இருக்கும் ஈசன் நமக்கு துணையாக இருந்து நம்மளை வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி நமச்சிவாய.